தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக இருக்கிற அஜித் விஜய் கூட நடிக்க முன்னணி நடிகைகள் தவமாக இருக்கிறாங்க. ஆனால் நடிகர் விஜய் கூட நடிச்சுட்டு அஜித் கூட நடிக்க முடியாமல் போன 5 நடிகைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜெனிலியா. நடிகை ஜெனிலியா thalapathy vijay கூட சச்சின், வேலாயுதம் திரைப்படங்களில் நடித்தார். இவர் இது வரைக்கும் தல அஜித் கூட நடித்ததே கிடையாது. இதுக்கு மேலேயும் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு தான். ஸ்ரேயா. நடிகை ஸ்ரேயா thalapathy vijay கூட மட்டும் இல்லாமல் சூப்பர் ஸ்டார் கூட சேர்ந்துலாம் திரைப்படம் நடிச்சிருக்காங்க. ஆனால் இவர் தல அஜித் கூட மட்டும் இது வரைக்கும் நடிச்சது கிடையாது. அதே போல் தளபதி அஜித் கூட நடிக்கிறது ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவே இருந்தாராம். ஹன்சிகா மோத்வானி. thalapathy vijay கூட ஹன்சிகா வேலாயுதம், புலி திரைப்படத்தில் நடிச்சிருந்தாரு. இப்படி விஜய் கூட நடிச்சிருந்தாலும் கடைசி வரைக்கும் அஜித் கூட நடிக்க வாய்ப்பே கிடைக்கலையாம். கீர்த்தி சுரேஷ். கீர்த்தி சுரேஷ் thalapathy vijay கூட பைரவா, சர்க்கார் திரைப்படங்கள்ல நடிச்சிருந்தாரு. இது வரைக்கும் அஜித் கூட நடிக்க வாய்ப்பே கிடைக்கலையாம். சமந்தா. நடிகை சமந்தா தமிழை தாண்டி தெலுங்கு சினிமாவில் முன்னணி நடிகை வலம் வராரு. இவர் விஜய் கூட மெர்சல், கத்தின்னு 3 திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காரு. அதே போல் சமந்தாவும் இனிமேல அஜித் கூட நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமாங்கிறது கேள்விக்குறி தான். அப்படியே கிடைச்சா அதுக்கப்புறம் பார்த்துக்கொள்ளலாம்.